வேற.
அதையும் சொல்லணுமா?
ஆமா,
சரி, ரொம்ப ஆர்வமா இருக்கு.
நான் இதுக்கு தான் கூப்பிடலாம்னு இருந்தேன்.
சரி, எதுக்கு எதுக்கு?
நம்ம ரெண்டு பேரும் பாடுறதுக்கு அந்த பொண்ணுக்கு ஆடுங்க அப்படின்னு நினைச்சேன்.
அப்படியா? சரி,
அது மூணு பேரும் முந்திக்கிட்டு வந்ததுனால இப்போ ஆளுக்கு ஒன்றா பிரித்து எடுத்துக்கிடுவோமா?
பிரிச்சு எடுத்துக்குவோம்.
நீ பாட்டுக்கு ட்ரெஸ்ஸை பிரித்து பிரித்து எடுத்துடாதே.
எதை? சரி, பாட்டை அதானே பாட்டு.
பாட்டுல. ஆமாம், வயசுல நான் மூத்தவனாக இருந்தாலும் என்னை விட நீங்கள் அனுபவத்தில் ரொம்ப மூத்தவர்னு கேள்விப்பட்டேன்.
சரி, எதுல எதுலன்னு சொல்லுங்க.
எல்லாத்துலேயும் அனுபவம்னா என்ன? வாழ்க்கையில் அனுபவங்கிறது ஒரு கில்பான்ஸ். பார்த்தீங்களா? விஷயம் பலர் எந்திரிச்சு நின்று சொல்றாரு.
குருநாதரே, நீங்களே இப்படி பண்ணலாமா?
அல்ல இல்ல, அவர் என்னைக்குமே உண்மையாக தான் பேசுவார்.
சரி
நான் ஒன்றும் தப்பாக சொல்லலை. அனுபவத்தில் நீங்கள் கொஞ்சம் என்னை விட சீனியரு, அதனால பொம்பளை பிள்ளைய பொறுத்த வரைக்கும் நீங்கள் முதல்ல கூப்பிட்டீங்கன்னா
சரி,
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
ஏதோ சொல்ல வந்தியா? என்ன ரமேஷ்?
ஆமாம்,
ரமேஷுக்கு தான் தெரியும் ரகசியம். ஆமா
இல்லை இல்லை, அவர் பாவம் அப்புறானே அந்த ஆளு பொண்ணு பார்த்துக்கிட்டு திரியிறாரு, ஒருத்தி அமைய மாட்டாங்கிறா.
ஆமா, சரி, காலையில பொண்ணு பாத்துருவோம். ரைட்டு, கூப்பிட்டுருமா?
கூப்பிடுங்க, எதா இருந்தாலும் விரல்ல தான்.
அடி தெக்கி சீமையில தேரோடு வீதியிலே. ஹலோ ஹலோ, இதை தான் நீங்க சொன்னீங்களா? இதை தான் நீங்க சொன்னீங்களா?
நல்ல
நான் பாடணும், நீங்க அப்படியே பக்கத்துல நின்னு romance பண்ணணும்.
நல்ல அது யாரா? தம்பியா மாப்பிள்ளையா?
ஆமா தம்பி, நீ யாருப்பா?
அந்த அக்காவுக்கு தம்பி.
மாப்பிள்ளையா? யாருக்கு? எனக்கா?
ஆமா.
சரி ரைட்டு, நின்று போ. அடி தெக்கி சீமையில தேரோடு வீதியில தேங்காய் கொலையறிஞ்சு
தேங்காவா? தேங்காவா?
மாங்காய் கொலையறிஞ்சு தேங்காய் கொலையறிஞ்சு வாராளம் கண்ணாத்தானே.
மாங்காவா? அட யாயா சண்டால பாவியல் ஏதோ ஒண்ணு.
தேங்காய் கொலையறிஞ்சு அண்ணனுக்காண்டி மறுபடியும்.
நான் தான் ஓரமா போயிட்டேன்ல. போயிட்டேன்.
சரி, பின்னாடி போய் உட்காருங்க.
சரி சரி.
தேங்காய் கொலையறிஞ்சு வாராளம் கண்ணாத்தானு. எங்க குலசாமி கோயிலுக்கு அங்க கூட்டாக ஒண்ணு சேர்ந்து, எங்க குலசாமி கோயிலுக்கு அங்க கூட்டாக ஒண்ணு சேர்ந்து, அங்க அழகான அலை வாங்கி நாம ஆட்டம் போட்டு மாத்திக்குவோம் மாத்திக்குவோம்.
மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், நான் ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ராகம் பாடுறேன்.
ஏன் என்னாச்சு? ஆறு பல்கா இருக்காரு,
உனக்கு மச்சின சின்ன ஆளா வந்தாரு சமாளிச்ச, எனக்கு ஆளு பல்கா இருக்கா போல.
இது வேற பெருசா இருக்கு.
இது மச்சனா பங்காளியானு வேற தெரியல, பயமா வேற இருக்க.
உங்களுக்கு என்ன வேணும்? அந்த பிள்ளை
என்னக்கா வேணும்?
என்ன சொல்ல மாட்டாரு, முறைக்கிறாரு.
சும்மா சொல்லுங்க பங்காளி. மாப்பிள்ளை சொல்லுங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்க மாமா. அந்த பிள்ளைக்கு என்ன தங்கச்சியா? ரொம்ப நன்றி மாப்பிள்ளை.
இவரே மாமான்னு சொல்லி சொல்ல வச்சுட்டாரு.
இல்லை இல்லை மாப்பிள்ளை.
சரி ஆ சரி,
அட எதில் விட்டேன்?
வாயில
வாய் மொகர.
மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், நாராவா தண்ணி போட்டுக்கிட்டு ராகம் பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே சில்பா என் ஆடி மாச காத்தே, என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணும் போது மாப்பிள்ள மாப்பிள்ள மச்சினை எப்படி செய்யறேன்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் நீங்க பதமா செய்யணும்.
ஹலோ ஹலோ,
இவரை பார்த்து கத்தினா கெட்டு குட்டிச்சோரா போயிருவிய. இவர் எப்பவுமே பின்னாடி செய்கிறவர், முன்னாடி செய்யணும்.
ஹலோ,
பர்ஃபார்மன்ஸ் எதா இருந்தாலும் இங்கிட்டு வந்து செய்யணும். அந்த ஆளு சொல்றதை நம்பாத. நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன், அரை இங்கே வாங்க, அரை மணி நேரம் வர்ணிச்சு பண்ண இந்த பிள்ளைக்கு என்னன்னே தெரியல.
ஏன் தெரியுமா?
கேரளாவிலேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ, மலையாள கேரளா பெண்குட்டி
அம்மா எல்லாரும் நல்லா இருக்கே, எல்லாரும் நல்லா இருக்கலான்னு மலையாளத்தில் கேளு.
എല്ലാവർക്കും സുഖം തന്നെ.
எல்லாருக்கும் சுகப்பிரச்சனை ஆகுமா? அதானம்மா,
அதானே.
அதான் எல்லாருக்கும் சுகப்பிரச்சனை ஆகுமா? பரவாயில்ல, அந்த நல்ல மனசுக்கு நம்ம வாழ்த்துவோம்.
பரவாயில்ல, நல்ல மனசு இருக்கு. ஆமா,
ஆமாம், சரி ரைட்டு.
போட்
மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ராகம் பாடுறேன். அடி மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ராகம் பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே ஆடி மாச காத்தே, மனச மாத்தி போட்ட மல்லாக்கு. செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணும் போது தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான். அடி மானே மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ராகம் பாடுறேன். ஆமோ
ஓடியா வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு, நான் வாங்கி வந்தேன் ரோசாப்பு, வயலோகம் பஸ் ஸ்டாண்டுல வாங்கினது.
பூவை மட்டுமா வந்திருக்க? அங்கே ரோசா புள்ளைய மல்லிகைப்பூ தானே இருந்துச்சு.
எங்க இல்லையா? இல்லையா? நீங்க ரொம்ப பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன்.
பாடுங்க.
வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது தம்பி மனசு,
அவன் நினைக்கிறான் ஏன்டா எங்களை கூட்டிட்டு வந்து பாடா படுத்துற, எங்களை கூட்டிட்டு வந்து
கோவப்படாம வாங்கிக்கடி
வாங்கி கடியா
வாங்கிக்கடி,
சேர்த்து சொல்லுங்கப்பா. வாங்கி கடி.
கோவப்படாம வாங்கிக்கடி என் கிளியே ராசாத்தி, கோவப்படாம வாங்கிக்கடி.
அட எத்தனை வாட்டியா கடிக்கிறது?
இல்ல இதெல்லாம் சொன்னது வாங்கலன்னு ஒரு மன வலி வலி வேதனை. ஆமா, வேற ஒண்ணும் இல்லை.
சரி ரைட்டு ஓகே.
வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு, கோவப்படாம வாங்கிக்கடி. என் கிளியே என் மயிலே என் கிளியே ராசாத்தி.
தொம்புரானா பாடி புள்ளே
வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு, வாங்கி வந்தே ரோசாப்பு, ஊட்டியில வாங்குனது வாங்க மாட்டேன்னு வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. கோவப்படாம வாங்கிக்கடி என் கிளியே ராசாத்தி, கோவப்படாம வாங்கிக்கடி என் கிளியே ராசாத்தி. வாடி புள்ள ஆடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு.
ஆமோ. அடி செஞ்சு வச்ச சிலைய போலே, செதுக்கி வார்த்த நகைய போலே, அடி செஞ்சு வச்ச சிலைய போல, இவ செதுக்கி வார்த்த நகைய போல.
ஐஸ் வேணுமா?
ஐஸ் தான் வைக்கலாம்னு பாக்குறேன்.
வேணும்னு கேட்டிய
வேண்டாம் வேண்டாம், நீங்க எங்கிட்ட அப்படி டர்ன் பண்ணீங்க மச்சான், நீங்க பாக்குறீங்களா? சித்திரம ஒண்ணு எண்ணி சித்திரம ஒண்ணு எண்ணி சிலையாட்டம் நிக்கிறண்டி, சித்திரம ஒண்ணு எண்ணி சிலையாட்டம் நிக்கிறண்டி. மனசு இருந்தா மனசு இருந்தா
குல்பி ஐஸ்.
நான் ஐஸுக்கு தக்கன பாட போறேன். தம்பி கோச்சுக்கிறாதே மாப்பிள்ள. அமுக்குங்க ஐயா.
அண்ணே நான் வரேனே.
ஏதோ மோகம் ஏதோ தாகம் நேற்று வர எனக்கிடையே ஆசை வத உனக்கிடையே செய்தி என்ன வணக்கிடியே. ஏதோ மோகம் ஏதோ தாகம், தாழம் பூவு ஈரமாச்சு தலையில் சூட நேரமாச்சு, தாழம் பூவு ஈரமாச்சு தலையில் சூட நேரமாச்சு, சூடு கண்டு ஈரமூச்சு தோள தொட்டு காயமாச்சு, சூடு கண்டு ஈரமூச்சு தோள தொட்டு காயமாச்சு.
ஓஹோ,
பார்வையால நூறு பேச்சு வார்த்தை இங்கு மூர்ச்சையாச்சு, பார்வையால நூறு பேச்சு வார்த்தை இங்கு மூர்ச்சையாச்சு. போதும் போதும் காமதேவனே மூச்சு வாங்குதே ரெண்டு ஜீவனே. மாரிமுத்து மச்சான், மச்சான் மச்சான், உங்களுக்கு ஏதாவது ஆகுதா? உங்களுக்கு குச்சி மட்டும்தான் வேலை செய்யுது. பாட்டு என்ன, இவன் என்ன நிலைமையில இருக்கிறான்னு ஏதாவது யோசிக்கிறீங்களா? நீ உங்க பாட்டுக்கு அங்கிட்டு பாக்குறீங்களா, இங்கிட்டு பாக்குறது இல்லையா? பாக்குறீங்களா? இனிமே
அண்ணன் பாக்குறாருன்னு விட்டு கொடுக்குறாரு.
நாங்க செய்யணும், நீங்க பார்க்கணும், அதான் தலையெழுத்து. கண்ண குழி அழகி இவ கருங்கூந்தல் முடி அழகி குங்கும நிறத்தழகி இவ குணமான பேச்சழகி ஆள மயக்குறா அழகா இருக்கிறா தோதா சிரிக்கிறா தொட்டா முறைக்கிறா. ஆள மயக்குறா அழகா இருக்கிறா தோதா சிரிக்கிறா தொட்டா முறைக்கிறா. கண்ணு கண்ணு கண்ண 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 குழி அழகி இவ கருங்கூந்தல் முடி அழகி. ஆமா
ஆசையுள்ள அத்த புள்ள
செல்பா
நினைச்சே நெஞ்சுக்குள்ள
அதுக்குள்ளேயா நினைச்சிய?
ஒத்த வார்த்தை சொல்ல சொல்ல வாடியே வாசமுள்ள
உனக்கு கோபம் வரும் தானே?
ஆசையுள்ள அத்த புள்ள
கோபம் வரும் தானே?
வாடியே வாசமுள்ள. அங்கே இருந்து லுக்குறீங்களா?
தம் தம்பி சொல்றான், என்னை எதுக்கு இதுக்காக கூட்டிட்டு வந்தியேன்னு கேட்டான்.
எதுக்கு?
எதுக்கு வேடிக்கை பார்க்கவா கூட்டிட்டு வந்தியேன்னு கேட்குறான். இந்தா அதுக்குள்ளேனா அங்கே கம்பெனி.
சரி, அதுக்கு நீங்க விளக்கத்தை சொல்லுங்க, நான் இங்கிட்ட பாத்துக்கிறேன்.
ஆ நீ அங்கிட்டு பாருப்பா, யாருக்கும் இல்லாமல் போக போகுது, கேரளாவுக்கே போக போகுது.
என்ன? ஐயோ ஐயோ, வேணாம் வேணாம், அந்த பையனை நம்பாத.
என்ன அம்மே
ஆமா, ஒத்த வார்த்தை சொல்ல சொல்ல வாடியே வாசமுள்ள ஆசையுள்ள அத்த புள்ள, ஆசையுள்ள அத்த புள்ள, ஆசையுள்ள அத்த புள்ள நினைச்சேனே நெஞ்சுக்குள்ள, ஆசையுள்ள அத்த புள்ள நினைச்சேனே நெஞ்சுக்குள்ள, ஒத்த வார்த்தை சொல்ல சொல்ல, ஒத்த வார்த்தை சொல்ல சொல்ல வாடியே வாசமுள்ள ஆசையுள்ள அத்த புள்ள, ஆசை வார்த்தை சொல்ல சொல்ல வாடியே வாசமுள்ள ஆசையுள்ள அத்த புள்ள.
காதலின் வயது அது எத்தனை கோடி, அத்தனை வருஷம் நாம் வாழணும் வாடி. இப்ப நீங்க ரெண்டு பேரும் பண்ணுங்க, நாங்க பாக்குறோம். மாப்பிள மாப்பிள, ஒற்றை நிமிஷம் உன்னை பிரிந்தால் உயிரும் ஒற்றி போகும், பாதி நிமிஷம் வாழ்ந்தால் கூட கோடி வருஷம் ஆகும்.
சுத்தி சுத்தி வர்றாரு.
காதலுக்கென்றும் ஜனகணமன இல்லையே, வேற வழியே இல்லை. இந்த இடத்துல நீங்க தான் விஜயா நினைச்சுக்கணும். அப்புறம் அண்ணன் செய்யறத பார்த்துட்டு பண்ணலைன்னா அப்புறம் என்ன இருக்கு? ஓகே தானே?
ட்ரைனிங் நல்லா கொடுக்குறாரா?
ஓ பஞ்சு மெத்த மேனியில படுத்து தூங்கி கொரட்ட விடவா, ஓ பஞ்சு மெத்த மேனியில படுத்து தூங்கி கொரட்ட விடவா, ராத்திரிக்கு சான்ஸ் தான் எட்டி உன் கற்புக்கு தான் நானும் கேரண்டி, அடி ராத்திரிக்கு சான்ஸ் தான் எட்டி உன் கற்புக்கு தான் நானும் கேரண்டி. உடுக்க இடுப்பாட்டி உடுக்க இடுப்பாட்டி ஊரடிக்கு போறவளே. ஆமா
அடி கருமேக முடியழகி கணக்கான இடையழகி, உன் கருவிழி பார்வை என்ன கவர்ந்திழுக்க செய்யுதடி.
ஆமா ராசா.
அங்க நெடுந்தூரம் போக வேணா யாரும் நினைக்கும்படியே நடக்க வேணாம். அங்க நெடுந்தூரம் போக வேணா யாரும் நினைக்கும்படியே நடக்க வேணாம். இந்த பக்கத்து சொலைக்குள்ள கொஞ்சம் உட்கார்ந்து போவமாடி, உட்கார்ந்து போவமாடி.
நிமிஷங்கள் ஒவ்வொன்றும் வருஷங்களாகும், நீ என்னை நீங்கி சென்றாலே. வருஷங்கள் ஒவ்வொன்றும் நிமிஷங்களாகும்.
பாயிறாரு.
நீ மெதுவா, நீ எந்த பக்கம் வந்தாலே மெய்யாக நீ என்னை விரும்பாத போதும் பொய் ஒன்று சொல் கண்ணே என் ஜீவன் வாழும் நிஜம் உந்தன் காதல் என்றார்.
அப்படியே போங்க.
நீ திங்கிற சோத்துல இருந்து மண்ணள்ளியா போட்டேன்,
எங்க எங்களை எய்த்தாப்புல வச்சுக்கிட்டு ஃபுல்லா பண்றீங்களே, நியாயமானே?
என்னையா தானும் படுக்க மாட்டேங்கிற, தள்ளியும் படுக்க மாட்டேன். சரி அப்ப நீ ஓரமா நில்லு, நாங்க பண்றோம்.
அது வேறயா?
இங்கனையும் நிக்க மாட்டேங்கிற, அங்கனையும் நிக்க மாட்டேங்கிற, பண்ணும்போது டிஸ்டர்ப் பண்றேன்.
சரிண்ணே, ரொம்ப ஃபீல் பண்ற ரொம்ப ஃபீல் பண்றியா?
இனிமே பண்ணக்கூடாது.
சரி பண்ணுங்க, நீங்களே பண்ணுங்க.
சிட்டு பறக்குது குத்தாலத்தில், கொட்டம் அடிக்குது மத்தாளத்தில், ராசாத்தி யாரும் இல்ல ஒரு வட்டாரத்தில், நீயும் நானும் உள்ள கொட்டாரத்தில் காதல் தீ ஒரு மொட்டு மலருது ரோசா, மன விட்டு பிடிக்குது லேசா, மன பித்து பிடிக்குது ஆத்தி ஆத்தி ஆத்தி. சிட்டு பறக்குது குத்தாலத்தில், கொட்டம் அடிக்குது மத்தாளத்தில், ராசாத்தி யாரும் இல்ல ஒரு வட்டாரத்தில், நீயும் நானும் உள்ள கொட்டாரத்தில் காதல் தீ. ஆமா
தண்ணி குடத்தை தூக்கிக்கிட்டு தழும்ப வச்சு போறவனே,
ஆஹா,
பட்டாம்பூச்சி பவடதான் படபடத்து போறவனே, குயிலாட்டம் கொலுசு ஊருக்குள்ள தனி மவுசு, குயிலாட்டம் கொலுசு இந்த ஊருக்குள்ள தனி மவுசு. தண்ணி குடத்தை தூக்கிக்கிட்டு தண்ணி குடத்தை தூக்கிக்கிட்டு தழும்ப வச்சு போறவனே, பட்டாம்பூச்சி பவாடதா படபடத்து போறவனே, குயிலாட்டம் கொலுசு ஊருக்குள்ள தனி மவுசு, குயிலாட்டம் கொலுசு ஊருக்குள்ள தனி மவுசு. தண்ணி குடத்தை தூக்கிக்கிட்டு தழும்ப வச்சு போறவனே, பட்டாம்பூச்சி பவாடதா படபடத்து போறவனே.
வானவில்லில் நூலெடுத்து சேலை ஒண்ணு நான் தொடுப்பேன், வானவரின் தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். அம்மாடி சின்ன பொண்ணு உன்னை எண்ணி பாடுரண்டி, ஆத்தாடி கோவம் இல்ல அத்தமாக வாடுரண்டி. அடிமானே என்ன கோவம் சொல்லு என்ன பிடிக்கலையா?
சோழி முடிஞ்சு முடிஞ்சு என்னத்தனே சரி முடிச்சு விடுங்க.
முடிச்சு விட்டுருவோமா தம்பி? தம்பி எல்லாத்தையும் தான். அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி, அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலே அவ கண்ணுக்கு வருத்தமடி, அம்மூரு மீனாட்சி பார்த்தாலே அவ கண்ணுக்கு வருத்தமடி. பின்னால பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா, பின்னால பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா. என் அத்தை அவ பெத்த என் சொத்து என் ரகமா கொத்தோடு முத்துச்சரமோ. பிப்பி பீடும் டும் பிப்பி பீடும் டும் பிப்பி பீடும் டும் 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 பிப்பி பீடும் டும் டும் பிப்பி பீடும் டும் டும் பிப்பி பீடும் டும் டும் டும்.
நன்றி. சிறப்பான சிறப்பான இசை நிகழ்ச்சி முகமலர்ச்சியோடு கண்டுகளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அன்புள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி.